அடுத்ததா திரு தனியரசு குறுக்கிட விரும்புறீங்க, பதில் சொல்லிடுங்க. உங்களுக்கான கேள்விகள் அவர் எழுப்புறதுனால உங்கள்கிட்ட வரேன்.
இல்ல இல்ல, இப்ப எடப்பாடியினுடைய இந்த அணுகுமுறையினால் இந்த மாதிரி கட்சி தோல்வியை சந்தித்திருக்கிறது, 40 தொகுதியை இழந்திருக்கிறதுன்னு சொன்னா தொண்டர்கள் தான் இப்ப வந்து முடிவு செய்யணும்னு எங்க அக்னி சொல்றார். தொண்டர்கள் முடிவு செய்து விட்டார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 2,40,00,000 வாக்கா தொண்டர்களில் வெறும் எடப்பாடிக்கு இந்த 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் வெறும் 1 கோடி பேர் தான் போட்டிருக்காங்க. அப்ப 1,40,00,000 அதிமுகவுடைய தொண்டர்கள் எடப்பாடிக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள்.
News 18.
இப்பொழுதாவது எடப்பாடி பரிசீலிக்க வேண்டாமா, திருந்த வேண்டாமா? அதுல எங்க பொன்வில்சன் என்ன சொல்றாரு தெரியுமா? ஐயோ அதெல்லாம் சும்மா சொல்றது, அதை வந்து நீங்க அந்த உறுப்பினர் எண்ணிக்கையெல்லாம் நாங்க ஒரு செயற்கையா ஒரு நம்பிக்கைக்காக காட்டுறதுன்னு சொல்றாரு. அது அப்படி அப்படி நீங்க சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல இல்ல, அத வந்து அவர் செயற்கைன்னு சொல்லல.
ஏன்னா ஒரு
தனியரசு அவர்கள், நீங்க இப்போ போய் திமுக இல்ல திமுக வெப்சைட்ல இப்போ போய் பாருங்க, 2+ crore உறுப்பினர்கள், 2+ crore உறுப்பினர்கள்.
இல்ல எங்க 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 வில்சன் சொல்றாரு.
ஆனா ஓட்டு எவ்வளோ?
இல்ல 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 இல்ல, அத உற்சாக திரு சரி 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 திரு பொன் வில்சன், இப்ப திரு தனியரசு அவர் சொன்னது என்னன்னா, பிரச்சாரம் பண்ணும்போது இந்த விஷயங்களை குறிப்பிடுறது தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்குன்னு சொன்னாரே ஒழிய உறுப்பினர்கள் எண்ணிக்கை குறித்து அவர் சொல்லல.
1,17,00,000 ஓட்டு தான் திமுகவுக்கு.
இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, திரு ஓபிஎஸ் அவரோட குற்றச்சாட்டு அப்படின்றது வந்து ஒரு சரியா நியாயப்படுத்தப்படுதா? அப்போ அவரோட செயல்பாடு என்பது அவருக்கு இந்த தேர்தலில் என்ன பலனை கொடுத்தது அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க.
பாஜக 19 கோடி இந்தியா முழுவதும்.
சொல்லுங்க திரு தனியரசு.
ஆமா, இப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதாவது சின்னம், கட்சியினுடைய தலைமை, கட்சியினுடைய சொத்து, மொத்த செயற்குழு, பொதுக்குழு, மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் குவிந்து கிடக்கிற இடம் எடப்பாடியினுடைய இடம். அப்ப எடப்பாடி எல்லா வகையான வாய்ப்பையும் வசதியும் வைத்துக் கொண்டு கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் ஒரு மாபெரும் மக்கள் இயக்கம், இந்தியாவுடைய 3வது பெரிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இரட்டை இலை சின்னம், புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மாவினுடைய சின்னம் அது. அந்த சின்னத்தை வைத்திருக்கிற எடப்பாடி இப்படி ஒரு படுவீழ்ச்சியை சந்திச்சிருக்கிறார். எங்க ஓபிஎஸ் அண்ணனுக்கு பெரும் 14 நாளைக்கு முன்னாடி ஒரு பலாப்பழந்த சின்னத்தை கொடுத்துட்டு அதுக்கு 5 பன்னீர்செல்வத்தை கொண்டுகிட்டு போய் இந்த எடப்பாடியுடைய அணியினர் அங்க செயற்கையா நிறுத்தி, அது ஓபிஎஸ் பேர்லயே நிறுத்தி ஒரு 55 பேர்த்து அதுக்கு முன்மொழிவெல்லாம் செஞ்சுட்டு நீங்க ஓபிஎஸ் இவ்வளவு வாக்குகளை வாங்கியதே பெரிய வெற்றி மாதிரி
இல்ல, ஆனா இவ்வளவு விஷயங்கள் திரு எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருந்தாலும் அதிமுக தொண்டர்களோட ஆதரவு ஓபிஎஸ்க்கு மட்டும்தான் இருக்குன்னு சொன்னீங்களே.
இல்லம்மா. இப்ப அப்ப ஓபிஎஸ்க்கு ஆதரவு இருக்கிறதுனால தானே எடப்பாடி தோக்கடிச்சிருக்காங்க. இப்ப நாங்க வந்து திமுக தோக்கடிக்கிறது அண்ணன் ஓபிஎஸ் வேலையோ டிடிவி சின்னம்மாவுடைய வேலையெல்லாம் இல்ல. நாங்க வந்து எடப்பாடி திருந்துவதற்கு எடப்பாடி தோற்கடிக்கிறது தான் முதல் பணி. ஏன்னா எடப்பாடி இப்ப ஏற்கனவே கட்சியினுடைய விசுவாசிகளை களத்துக்கு கட்சிக்காக உயிரை தந்து தியாகம் சிறைக்கு சென்று ரத்தம் சிந்தியவர்களை, சொத்தை சுகத்தை இழந்தவர்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு சட்டை கசங்காம எந்த தியாகமும் செய்யாத ஒரு எடப்பாடியுடைய இந்த வகைராக்கள் ஒரு கூட்டம் அதிமுக கைப்பற்றி வைத்துக் கொண்டு இவருடைய தோல்விக்கு மேல் தோல்வியை தந்து அதிமுகவை மூழ்கடித்து தோல்வியினுடைய உச்சத்தில் இருக்கிற பொழுது கூட இவர்கள் அதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள்.
சரி சரி
ஆகவே இவர்கள் பாஜகவின் வளர்ச்சிக்கு, நாம் தமிழர் வளர்ச்சிக்கு மறைமுகமாக எடப்பாடி உதவி செய்கிறார். அப்ப அதிமுகவை இவரே அழிப்பதற்கு எத்தனிக்கிற எடப்பாடியை தொடர்ந்து எப்படி ஏற்க முடியும்?
சரி, ஓகே. அப்ப வந்து திமுகவை விட அதிமுக, எடப்பாடி தலைமையிலான அதிமுக தான் ஓபிஎஸ்க்கு முதல் எதிரி அப்படின்னு சொல்றீங்க. திரு பொன் வில்சன் இதை பத்தி கேட்கலாம்.
அண்ணன் தனியரசுக்கு மிகப்பெரிய பயம் என்ன தெரியுமா மேடம்?
சரி, இல்ல நேரம் குறைவா இருக்கு.
இன்னைக்கு 40க்கு 40 திமுக வெற்றி பெற்றதற்கு அண்ணாமலையினுடைய செயல்பாடுகள் தான் காரணம்.
அபிநயா, எனக்கு நான் பல கேள்விகளுக்கு பதில்
ஆக இவங்க தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை
சரி சரி
சொல்றேன்னு வாய்ப்பு கொடுங்க.
முத சொல்றாரு அவரு.
சரி சரி. திரு தங்க வரதராஜன், நான் உங்கள்கிட்ட வரேன். இதற்கான பதிலை நான் திரு பொன் வில்சன்ட்ட பெற வேண்டியிருக்கு. அவருக்கான பதிலையும் சேர்த்து நீங்க கொடுக்கலாம். திரு பொன் வில்சன் சொல்லுங்க.
இல்லை, இப்போ தனியரசன் சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன், 1972 புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்ட பிறகு 73 திண்டுக்கல் இடைத்தேர்தலில் ஒரே சின்னம்தான், சுயேட்சை சின்னம் இரட்டை இலை, அபரிதமான வெற்றி அன்றைக்கு. அதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கு எடுத்துக்கோங்க, துரை வைகோ சுயேட்சை சின்னம், சுயேட்சை சின்னம் தீப்பெட்டி சின்னத்தில் அபரிதமான வெற்றி. அதே போல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்தி சின்னத்தில், நட்சத்திர சின்னத்தில், மோதிர சின்னத்தில் நின்று சுயேட்சை சின்னத்தில் வெற்றி பெற்று இன்றைக்கும் சுயேட்சை சின்னம் பானை சின்னத்தில் வெற்றி பெற்றவர்.
சரி, அப்ப அத இல்ல, இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க காரணமா சொல்லக்கூடாது அப்படின்னா அதிமுகவும் அதை சொல்லக்கூடாது தானே?
இல்லை இப்போ நான் சொல்லி முடிச்சிடறேன் இருங்க. இல்லை இப்போ தனியரசு அண்ணன் மூச்சுக்கு 300 தடவை விவாதத்தில் சொல்லியிருக்காரு. என்னன்னா 2610 பொதுக்குழு உறுப்பினர்கள் தான் எடப்பாடி கிட்ட இருக்கிறாங்க, 62 எம்எல்ஏக்கள் தான் இருக்கிறாங்க, 1.5 கோடி தொண்டர்களும் ஓபிஎஸ் கிட்ட தான் இருக்கிறாங்க, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த 1.5 கோடி தொண்டர்கள் இருக்கிற ஓபிஎஸ் தனக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிற ராமநாதபுரம் தொகுதியில் ஏன் வெற்றி பெறவில்லை? அந்த சுயேட்சை சின்னத்தை வச்சு கேள்விக்குறியாகுமா இல்லையா? வெற்றி தானே முக்கியம்னு சொன்னார் அவரு. அப்ப வெற்றி பெற்றிருக்கல. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன் குக்கர் சின்னத்தை வச்சு ஆர்கே நகர்ல எல்லாரையும் டெபாசிட் இழக்க செய்தவர் ஏன் அங்க தேனியில தன்னுடைய ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்கிற தொகுதியில 2,92,000 ஓட்டு மட்டும்தான் வாங்கினாரு?
சரி
அது ஒரு அது அது பார்க்கணும் இல்லை நீங்க. அதுக்கு அடுத்தது சொல்றேன், இன்னொரு காரணம் சொன்னாரு, ஓ பன்னீர்செல்வம்னு சுயேட்சை போட்டாங்கன்னு சொல்லிட்டு சுயேட்சையா நிக்கிற செந்தில்குமாரங்க 6827 ஓட்டு ராமநாதபுரத்தில், சுயேட்சையா நிக்கிற சிவசங்கர் 6593 ஓட்டு, சுயேட்சையா நிக்கிற கண்ணதாசன் 3500 சில்லற ஓட்டு.
கோவில்பட்டி
ஆனா ஓ பன்னீர்செல்வம்ன்ற பேர்ல சுயேட்சையா போட்டவங்களுக்கு 2000 சில்லற ஓட்டு தான் அதிகபட்சமே வந்தது ஒரு ஆளுக்கு.
சரி,
அதனால ஆதாரத்தோட நம்ம பேசணும், ஆதாரம் இல்லாம பேசக்கூடாது. இன்னொரு பக்கம் நீங்க சொன்னீங்க செல்வமணிக்கும் எஸ்பி வேலுமணிக்கும் எடப்பாடிக்கும் பிரிவினை இருக்குதான்.
2000.
ஒரு கட்சியில வந்து சொந்த கருத்துன்னு சிலது இருக்கும். நம்ம உணர்ச்சி வசப்பட்டு அந்த சொந்த கருத்தை சொன்ன பிறகு கட்சி என்ன சொல்லணும்னா அவருடைய சொந்த கருத்து அதுன்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் இங்கே எடுத்துக்கிட்டோம்னா தமிழிசை சவுந்தரராஜனும் அண்ணாமலையும்.
சரி,
ஆனா இங்க எப்படி பேசுறாங்கன்னா தமிழிசை என்ன சொல்றாரு, அண்ணாமலை சொன்ன வார்த்தையை நீங்க அவர்கிட்ட கேட்டுக்கோங்கன்றாங்க.
ஓகே, முடிச்சிருங்க சுருக்கம், நேரம் குறைவா இருக்கு.
அடுத்த கண்டிப்பு என்ன செய்யறாங்கன்னா ஐடி விங்குக்கும் வார் ரூமுக்கும் எச்சரிக்கை விடுக்கிறேன், உள்கட்சி தலைவர்களையே விமர்சனம் பண்ணி போடுறீங்க, அதனால எச்சரிக்கை. அப்போ கருத்து மோதல் எங்க இருக்குதுன்னா அங்கதான் இருக்குது, மற்றபடி இங்க கிடையாது அப்படின்றது உண்மை.
சரி சரி, ஓகே ஓகே ஓகே,
இன்னொன்னு ஒரே ஒரு விஷயம் கடைசியா சொல்லிடுறேன். நம்ம தனியரசு அண்ணன் ரொம்ப காலமா ஓபிஎஸ்க்கு அட்வைசரா இருக்காரு. ஒன்னே ஒன்று செய்யணும், எல்லாம் ஒன்னா சேரணும், ஒன்னா சேர்றாரு. நாளைக்கு காலையில போயஸ் கார்டன்ல போய் சசிகலா அம்மாவை பொதுச் செயலாளராக ஏத்துக்கிட்டு இந்த பக்கம் டிடிவியும் இந்த பக்கம் ஓபிஎஸ் நிக்க வச்சு 3 பேரும் சேர்ந்து ஒரு அறிக்கை கொடுத்தாருன்னா நம்மளும் எடப்பாடியாரை கேள்வி கேட்கலாம்.
சரி
இதை செய்யணுமா?
சரி, ஓகே ஓகே, சரி, ஓகே. அடுத்து தனியரசு ஒரு வரியில முடிச்சிருங்க, ஒரு வரியில முடிச்சிருங்க, நான் இறுதி வாய்ப்பு தரணும்.
சரி, நல்ல ஆலோசனை, பொன்வில்சனுடைய நல்ல ஆலோசனை, முயற்சிக்கிறேன்னா.
முடிச்சிருங்க திரு தனியரசு, ஒரு வரி.
இல்ல இல்ல, இப்ப பொன்வில்சன் அண்ணா இன்னைக்கு ஒரு நல்ல ஆலோசனை சொல்லியிருக்காரு, கட்டாயமா அது விரைவில் நடக்கும். இப்ப சின்னமா டிடிவி ஓபிஎஸ் நாங்க ஒரு அடியில ஏற்கனவே இருக்கிறோம், இப்போ ஒரு அடியில மிக விரைவில் அதுக்கான ஏற்பாடு நடக்கு.
சரி, ஓகே, சரி
நீங்களும் எடப்பாடி ஐயா கிட்ட சொல்லி, அக்கினி ஐயா எல்லாரும் போய் நீங்க உங்களுடைய அட்வைசர் எல்லாம் போய் சொல்லி எடப்பாடி ஐயாவை கொஞ்சம் இறங்கி வர சொல்லுங்க.
சரி, ஓகே, சரி சரி, ஓகே.
அப்பதான் ஆட்சிக்கு மேல ஏற முடியும். இல்லைன்னா நமக்குள்ள பிரிஞ்சு கிடந்தோம்னா நம்ம பாஜகவும் திமுகவும் தான் இந்த ஆட்சிக்கு.
திரு தங்கவரதராஜன், உங்களுடைய கருத்து ரொம்ப நேரமா குறுக்கிட விரும்பலீங்க.